2 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள குடியரசுத் தலைவர் சிறப்பு விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் குடியரசுத் தலைவரை ஆளுநர் RN Ravi, அமைச்சர்கள் KN Nehru, Geetha Jeevan, Anbil Mahesh Poyyamozhi, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் புறப்பட்டு சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மத்திய பல்கலைக்கழகத்தின் 10வது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றார். 44 மாணவ மாணவிகளுக்கு தங்கப்பதக்கத்துடன் சான்றிதழ்களை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவித்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்துறையில் மாபெரும் புரட்சி ஏற்பட்டு பணிச்சூழல் தற்போது மாறியுள்ளதாக குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், புதிய மாற்றங்களை கற்றுக்கொண்டு தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ளுமாறு மாணவர்களை கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாலையில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயிலுக்கு வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு தங்க குடத்தில் பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. கோயிலுக்குள் சென்ற குடியரசுத் தலைவர் யானைக்கு பழங்கள் வழங்கி ஆசி பெற்றார். பின்னர் பேட்டரி கார் மூலம் தாயார் சன்னதிக்கு சென்ற அவர் சாமி தரிசனம் செய்தார். செமிகான் துறையில் இந்தியா அடுத்த 10 ஆண்டுகளில் முதன்மை நாடாக உருவாகும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற செமிகான் மாநாட்டின் இரண்டாவது நாளான இன்று கலந்து கொண்ட பிரதமர் செமிகண்டக்டர் துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் செமிகண்டக்டர் தொடர்பான பல்வேறு தயாரிப்புகள் மற்றும் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்று வரும் GST council கூட்டத்தில் வரி சீர்திருத்தம் தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. 56வது GST council கூட்டம் காலையில் தொடங்கியது. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பல்வேறு மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றனர். மின்சார வாகனங்களுக்கு 5% GST வரி விதிக்க வேண்டும் என்ற ஆலோசனைக் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குழந்தைகளின் சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் கல்வியை வெற்றிகரமாக செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அங்கன்வாடி மையங்களை பள்ளிகளுடன் இணைப்பதற்கான வழிகாட்டுதல்களை வெளியிடும் நிகழ்ச்சி புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கையை முறையாக செயல்படுத்துவது வளர்ச்சி மற்றும் கல்வித்துறையின் பொறுப்பு என்றார். 3 வயது முதல் 6 வயது வரையிலான குழந்தைகளுக்கான இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் குழந்தைகளை மேலும் கவனித்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்றும் தர்மேந்திர பிரதான் கூறினார்.
மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் கடந்த 2 ஆண்டுகளில் உயிரிழப்பு சம்பவங்கள் பாதி அளவாக குறைந்துள்ளது என்று மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்கம் ஆகியவை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் உரையாற்றிய அமைச்சர், மக்களை தேடி மருத்துவ திட்டம் கடைக்கோடி மக்களுக்கும் பயனளிக்கும் என்றார். நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு மருத்துவ திட்டமும் மக்களுக்கு பெரிதும் பயனளித்து வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தங்களிடமிருந்து எண்ணெய் மற்றும் பிற பொருட்களை தொடர்ந்து இறக்குமதி செய்வதில் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு அடிபணியாத இந்தியாவின் நிலைப்பாட்டை ரஷ்யா பாராட்டியுள்ளது. செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், இந்தியாவின் நடவடிக்கைகள் சுதந்திர வர்த்தக கொள்கைகளுக்கான அதன் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றன என்றார். முன்னதாக கடந்த மாதம் மாஸ்கோவில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடனான தனது சந்திப்பின் போது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு, பிரிக்ஸ் மற்றும் G20 போன்ற உலகளாவிய தளங்களில் ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பலதரப்பு ஒத்துழைப்பையும் லாவ்ரோவ் பாராட்டினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்த ஆண்டு இறுதியில் ஒரு உச்சி மாநாட்டிற்காக இந்தியாவுக்கு வருகை தரவுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தில் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் வகையில் கீழ்சபையை கலைத்து தற்காலிக பிரதமர் பும்தாம் வெச்சாயாய் அறிவித்துள்ளார். இந்த ஆணை தாய்லாந்து மன்னர் மகா வஜிரலோங்கோர்னிடம் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார நெருக்கடிகளை மேற்கோள் காட்டி ஜனநாயக வழிமுறைகள் மூலம் தேர்தலை நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். விதிமீறல்கள் தொடர்பாக அரசியலமைப்பு நீதிமன்றத்தால் பிரதமர் போடோங்டான் ஷினவத்ரா நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது.